இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இரண்டாவது பகுதியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று அப்போஸ்தலர் 1:8 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியினாலே அல்லது தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டவர்கள் தாங்கள் வாழுகின்ற இடத்திலே கர்த்தருக்கு மகிமையாய் சாட்சியாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒரு கர்த்தருடைய சபையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, இவர்கள் கர்த்தருக்காய் வாழுகிறவர்கள், இவர்கள் கர்த்தருக்காய் பலமாய் வேலை செய்கிறவர்கள், இவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சாட்சியாய் வாழுகிறவர்கள் என்று நம்மில் சிலரை மாத்திரம் சொல்ல நாம் கேட்டிருப்போம். ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருக்கிறபடியினாலே மிகப்பெரிய ஒரு சபையிலே சிலர் கர்த்தருக்கு சாட்சியாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஆதி திருச்சபையிலே யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கென்று பலத்த சாட்சிகளாய் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய நடக்கை, அவர்களுடைய செயல்பாடுகள், அவர்களுடைய சிந்தைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரே இருதயம், ஒரே மனம் உள்ளவர்கள், விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். கிறிஸ்துவின் சிந்தையே அவர்களுக்குள்ளும் பலமாய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் வாழ்ந்த அந்த முதலாவது திருச்சபையிலே நற்சாட்சி பெற்றவர்களாக வாழ்ந்த ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு விஷயம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னபோது, என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற பொழுது நான் இருக்கின்ற இடத்திலே இயேசு கிறிஸ்துவுக்காக பலத்த சாட்சிகளாக வாழுகிறோம் என்பதை அப்போஸ்தலர் 1:8 அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட ஆதி திருச்சபையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், சாட்சியாய் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே சொன்னபோது, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், சாட்சியாய் வாழ்வதற்கு தேவை என்று அப்போஸ்தலர் 1:8 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் மெய்யாகவே தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்பீர்கள் என்றால், அல்லது உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் 1:4 சொன்னபோது, யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார். அப்படி காத்திருந்து கர்த்தருடைய வல்லமையை, கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக் கொண்டவர்கள் கர்த்தருக்கென்று பலத்த சாட்சியாய் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நாம் கர்த்தருடைய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டு இருக்கிறோம். மெய்யாகவே நம்மை குறித்ததான சாட்சி நிறைவாய் காணப்படுகிறதா? ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார், தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சாட்சி சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நம்மிடத்திலே நிறைவாய் காணப்படுகிறதா? என்னுடைய அன்றாட ஜீவியத்திலே அநேகருக்கு முன்பதாக நான் உப்பாக வெளிச்சம் கொடுக்கிற ஒரு நபராக, சாட்சியாக வாழ்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மில் அநேகர் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம் இல்லாதபடியினாலே சுய புத்தியின் மேல் சாய்ந்து மாம்சத்திற்கு இடம் கொடுத்து ஒருவேளை திருச்சபையிலே பலவிதமான காரியங்களை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நடப்பிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் யாரெல்லாம் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தருக்காக பலத்த சாட்சிகளாக எழும்பி பிரகாசிக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், நீங்களும் நானும் சாட்சியாய் வாழ்வதற்கு தேவை. ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட வல்லமையை, அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் நிறைவாய் வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.